ஸோ இன்றைக்கி என்ன பார்க்க போறோம்னா, இப்போ நம்ம எங்கே வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய முத்தூர்னு ஒரு ஊருக்கு வந்திருக்குங்க. முத்தூர் வாரச்சந்தை தான் பார்த்தீங்கன்னா ஆட்டுச்சந்தை வந்து ரொம்ப ஃபேமஸாக இருக்குது. இந்த சந்தை எப்போ கூடுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை சாயங்காலம் அஞ்சு மணிக்கு கூடி சனிக்கிழமை காலையில் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து மணி வரைக்குமே இந்த சந்தை வந்து செயல்பட்டு இருக்குங்க.
கொஞ்சம் பள்ளம் பண்ணி வைங்க. மகேஷ், அந்த வெதற்காய் மட்டும் தனியாக எடு போய்.
ஓகே, சுட சுட வந்து விட்டது. Okay, thank you. ஓ, நம்ம காம்போவில் வந்து இட்லி குடல் கறி இருக்கும். இங்கே வந்து சாப்பாடு குடல் கறி, அதெல்லாம் ஆட்டுக்கறி இருக்குது. நார்மலாகவும் வாங்கிக்கலாம் அப்படின்னு இருக்காங்க.